அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சபரிமலைக்கு சிலை எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற பதிவை பற்றியும், மேலும் சபரிமலை ஐயப்பன் மூல விக்கிரகத்தை வழங்கிய தமிழர் யாருங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு பல சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் இந்த பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை ஐயப்பன் மூல விக்கிரகத்தை வழங்கியவர் யாருங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. சபரிமலை கோவிலுக்கு பெண்கள் போகலாமா கூடாதா என்னும் சர்ச்சை தென்னிந்தியா முழுவதும் பரவலாக நடந்து வரும் வேலை இதுங்க. 41 நாள்கள் விரதம் இருந்து கன்னி பூஜை செய்து சபரிமலையின் மண்டல பூஜைக்கும் மகர ஜோதிக்கும் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் சென்று சாமி தரிசனம் செஞ்சு வராங்க. தொடக்கத்தில் கேரள மக்கள் மட்டுமே சென்று வந்த இந்த ஆலயத்துக்கு காலப்போக்கில் தமிழக மக்களும் ஆந்திரா மற்றும் கர்நாடகம் என தென்னிந்திய மாநில மக்கள் பலரும் சென்று வழிபட தொடங்கினாங்க. இன்று இந்தியாவின் முக்கிய ஆன்மீக மையமாக மாறி இருக்கிறது நம்ம சபரிமலை ஐயப்பன் கோவில். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் போய் சுவாமி தரிசனம் செய்து வரும் வழக்கம் எப்படி இந்த அளவு விஸ்வரூபம் எடுத்தது என்பது பற்றி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் தேசிய இணை செயலாளர் பேசினாங்க. சைவம் வைணவம் ரெண்டுக்கும் பொதுவான தெய்வமாக ஐயப்பன் பார்க்கப்படுறாரு. 12 வயசு வரைக்கும் மணிகண்டன் மனித உருவமாக வளர்ந்து தன்னுடைய அவதார நோக்கம் முடிஞ்சதும் தியானம் செய்வதற்காக போன இடம்தான் இன்னைக்கு இருக்கிற சபரிமலைங்க. 1894ஆம் ஆண்டிலேயே சபரிமலைக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை ஆண்டுதோறும் 15,000ங்கிற அளவில் இருந்ததா வரலாற்று பதிவுகள் முறையான ஆதாரத்தோடு இருக்குங்க. இத்தனைக்கும் அப்போது தென்னிந்தியாவோட மக்கள் தொகை 5 கோடிக்கும் கீழே தாங்க இருந்துச்சு. 1940ல் தமிழ்நாட்டில் நவாப் ராஜமாணிக்கங்கிறவர் தான் முதன் முதலாக சபரிமலை பற்றியும் சுவாமி ஐயப்பன் பற்றியும் நாடகங்கள் போட்டு பலருக்கும் அறிமுகப்படுத்தி வச்சாருங்க. நாடக மேடையில் பல வித்தியாசமான முயற்சிகளை செஞ்சாருங்க. நாடகத்தில் சுவாமி ஐயப்பன் 12 வயது பாலகனாக புலிப்பால் எடுக்க காட்டுக்குள் போய்விட்டு வருவாருங்க. அப்படி வரும்போது புலி மீது உட்கார்ந்த நிலையில திரும்பி வருவாருங்க. இதற்கு நிஜமான புலியையும் புலிக்குட்டிகளையும் பயன்படுத்தினாருங்க. இந்த நாடகத்தை பெரும் திரளான மக்கள் வந்து பார்த்தாங்க.
எரிந்து போனதுங்க.
1950ஆம் வருஷத்துல சபரிமலை கோவில் தீப்பிடித்து வழிபாட்டில் வைத்தாங்க.
அதன் பிறகு புதியதாக சிலை வடிவமைத்து.
இவருக்கு அடுத்து சொல்றதுன்னா நம்பியார் சுவாமிகள் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக சபரிமலைக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சு வந்தாங்க. அவர் ஒவ்வொரு ஆண்டு மலைக்கு போகும்போதும் திரைப்படத்துறையில் இருந்து பலரையும் அழைச்சிக்கிட்டு போவாருங்க. அவருடன் செல்வதை பெரும் பாக்கியமாகவே நடிகர்கள் நினைச்சாங்க. சிவாஜி தொடங்கி அமிதாப் பச்சன் வரை பலரும் சபரிமலைக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. இதுக்கிடையில் கேஜே தேசுதாஸ் பாடிய சபரிமலை ஐயப்பன் பற்றின பக்தி பாடல்கள் மலையாளம் மற்றும் தமிழிலும் வெளியாகி பெரிய அளவில் பிரபலமாச்சுங்க. பல லட்சக்கணக்கான கேசட்டுகள் விற்றும் தீர்ந்ததுங்க. இப்போது மலையில் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்ற புகழ்பெற்ற கேஜே யேசுதாஸ் பாடிய பாடல் ஒலித்த பிறகுதான் நடை சாத்தப்படுதுங்க. ஐயப்பன் உறங்குறதுக்காக இசைக்கப்படுற இந்த பாடலை எழுதியவர் கம்பங்குடி ஸ்ரீ குளத்து ஐயருங்க. இவரின் பூர்வீகம் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி. இப்படி தமிழகத்தை சேர்ந்த பெரும்பாலானோரோட பங்கு சபரிமலையில் இருக்குதுங்க. சபரிமலைக்கு போவதில் இருக்கும் சிறப்பான அம்சங்கள் என்ன என்பது பற்றி 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சபரிமலைக்கு போய் வரும் பலரிடம் கேட்டோங்க. கிராமங்கள், நகரங்கள், பெருநகரங்கள் என தமிழகம் முழுவதும் இருந்து பலரும் மாலை அணிந்து சபரிமலைக்கு போக ஆரம்பித்தாங்க. முன்பெல்லாம் ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை அணிந்து போகிறார்னா முதல்ல அவர் குருசாமி கிட்டே போய் அனுமதி கேட்பார். அவர் அந்த பையன் பற்றிய விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அழைச்சிக்கிட்டு போவார். சபரிமலைக்கு மாலை அணிஞ்சு போகிறதுல எவ்வளவோ சிறப்பான அம்சங்கள் இருக்குங்க. மாலை போட்டு விரதம் இருக்கும்போது நம்மை நாமே சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. மற்ற நாள்களை விட மாலை அணிந்திருக்கிற போது நம்ம மனசு மனசாட்சியிடம் பேசிக்கிட்டே இருக்குங்க. எண்ணம், வாக்கு, செயல் இது மூணுலையும் நல்ல விஷயங்களையே நாம் நிலைநிறுத்துவோங்க. விரதம், வைராக்கியம், வெற்றின்னு சொல்வாங்க. ஒருத்தரோட வைராக்கியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல வாய்ப்புங்க. அவ்வளவு சுத்தபத்தமாக விரதம் இருந்து போகிறதால தான் நாம் மனசில் நினைச்ச காரியம் வெற்றி அடையுதுங்க. நாம் விரதம் இருக்கிற நாள்களெல்லாம் நம்ம அம்மா திருமணத்துக்கு பிறகு நம் மனைவின்னு அவங்களும் மலைக்கு வரலையே ஒழிய அவங்களும் வீடு வாசல் மெழுகி நம் கூடவே விரதம் இருந்து விரத உணவையே சாப்பிடுவாங்க. மார்கழி மாத குளிரில் காலையில் குளிர்ந்த நீரில் குளிப்பது தொடங்கி விரதம் சுவாமியின் நாமத்தை ஜபிக்கிறதுங்க. மாலையில் குளிர்ந்த நீரில் குளிப்பது, ஐயப்ப சுவாமிகளின் வீடுகளுக்கோ கோயில்களுக்கோ சென்று பூஜையில் கலந்து கொள்வதென ஐயப்பனின் சிந்தனையே 41 நாள்களும் மிகுந்திருக்குங்க. ஏழை, பணக்காரர், படித்தவர், பாமரர், சாதி மத பேதம் இல்லாமல் சமத்துவமான அன்பான ஒரு சமூக சூழல் உருவாக காரணமாக இருந்ததால் நிறைய பேர் மலைக்கு மாலை போட ஆரம்பித்தாங்க.
சபரிமலைக்கு இருமுடி கட்டி புறப்படுறதுக்கு முதல் நாள் ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஐயப்பனின் பட ஊர்வலம், விளக்கு பூஜை, அன்னதானம் செஞ்சு புறப்படுவாங்க. இதற்கு தமிழகம் முழுக்க உள்ள எல்லா ஊர்கள்லையும் பெரும் வரவேற்பும் கிடைச்சதுங்க. இந்த பணியை ஒருங்கிணைக்கிறதுக்காகத்தான் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் உருவானதுங்க. எல்லா ஊர்கள்லையும் பல குழுக்களாக இருந்த ஐயப்ப பக்தர்களை ஒருங்கிணைத்து செல்லும் பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க. இங்கு மட்டும் அவங்களோட சேவை முடிஞ்சு போகிறதில்லைங்க. அடர்ந்த காட்டு பகுதியான சபரிமலைக்கு செல்லும் பெரிய வழிபாதையான 60 கிலோமீட்டர் வரையிலும் அங்கங்கே தங்கிறதுக்காக தாவளம் அமைச்சு கொடுப்பது, அதாவது கீற்று கொட்டகை, குடிப்பதற்கு சீரக தண்ணீர், உணவு, மருத்துவ வசதின்னு பல சேவைகளை செஞ்சு வருதுங்க. மலைக்கு வரும் பக்தர்கள் அனைவரையும் ஐயப்பனாக பார்க்கிற மனோபாவம் தான் இந்த சேவைகளுக்கு அஸ்திவாரம் என்று சிலிர்ப்புடன் கூறினாருங்க. ஐயப்ப வழிபாட்டு முறை பற்றி பார்க்கலாங்க. விரத காலத்தில் அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறாகுங்க. மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணத்தினாலும் உணவு அருந்தக்கூடாதுங்க. ஐயப்ப பக்தர்கள் இயன்றவரை கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை அணிந்து கொள்வது சால சிறந்ததுங்க. அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டியதில்லைங்க. அதற்கு பின் மாலை அணிபவர்கள் கார்த்திகை 19ஆம் தேதிக்குள் ஏதாவது ஒரு நல்ல நாளில் மாலை அணியலாங்க. எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லும் தினத்திற்கு முன்னதாக குறைந்தது ஒரு மண்டல விரதம் இருக்கும்படி பார்த்து அதற்குள் மாலை அணிந்து கொள்ள வேண்டுங்க. துளசி மணி அல்லது உத்ராட்ச மலை 108 அல்லது 54 மணிகள் உள்ளதாக பார்த்து வாங்கி அத்துடன் ஐயப்பன் திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டுங்க. அத்துடன் துணை மாலை ஒன்று அணிந்து கொள்வது நல்லதுங்க. பலமுறை விரதம் இருந்து சபரிமலை சென்று வந்து பக்குவம் அடைந்த பழமலை ஐயப்பன்மார் ஒருவரை குருவாக ஏற்று திருவிளக்கு முன்பாகவோ திருக்கோவில்களிலோ குருநாதரை வணங்கி அவர் திருக்கரங்களால் மாலை அணிந்து கொள்ள வேண்டுங்க. அல்லது தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவன் திருவடிகளில் வைத்து எடுக்க பெற்ற மாலையினையோ அணிந்து கொள்ளலாங்க. மாலை அணிந்து கொண்டவுடன் குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சணையை கொடுத்து அடிவணங்கி ஆசி பெற வேண்டுங்க. ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்தில் இருந்து குருசாமியை முழு மனதுடன் ஏற்று அவர் தம் மொழிகளை தேவ வாக்காக மதித்து மனக்கட்டுப்பாடுடன் பணிந்து நடந்து கொண்டு பயணத்தை இனிதாக்க ஒத்துழைக்க வேண்டியது அவசியங்க. நீலம், கருப்பு, காவி, பச்சை, மஞ்சள் இவற்றுள் ஏதாவது ஒரு நிறத்தில் உடைகள் அணிய வேண்டுங்க. தங்கள் கடமைகளை ஆற்றுகின்ற சமயங்களில் இயலாவிட்டாலும் பஜனைகளில் கலந்து கொள்ளும் போது யாத்திரையின் போது முழுவதும் கண்டிப்பாக வர்ண உடை அணிய வேண்டியது அவசியங்க. மலைக்கு செல்ல கருதி மாலை அணிய விரும்பும் பக்தரை தாய், தந்தை, மனைவி, மக்கள் முதலியோர் தடுத்தல் கூடாதுங்க. எவ்வித அச்சமும் இல்லாமல் தர்ம சாஸ்தாவிடம் முழு பொறுப்பினையும் வைத்து முகமலர்ச்சியுடன் அனுப்பி வைக்க வேண்டுங்க. மேற்கொள்ள வேண்டிய விரதங்களில் மிக ஒழுங்குடன் தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது பிரம்மச்சரிய விரதமாகுங்க.
மனம், வாக்கு, செயல் என்ற மூவகைகளிலும் காம இச்சை அறவே நீக்க வேண்டுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கானதை நாம் வீட்டில் வாங்கி எரிய விடுறதுனால நாம் வீட்டில் ஹோமம் நடத்துறதுக்கான பலன் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மூலம் கிடைக்குதுங்க. மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கானது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு அகற்றி நேர்மறை ஆற்றல்களை வீடு முழுக்க நிரப்ப செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நாம் வீட்டில் வாங்கி வழிபடுறதுனால வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகுங்க. மேலும் பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்களும் வீட்டில் வாங்கி வச்சு வழிபடுங்க. நம்மக்கிட்ட பஞ்சகவ்ய விளக்கு இருக்குதுங்க. மேலும் குறைந்த அளவே ஸ்டாக் இருக்குதுங்க. புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. ஸோ இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதுவரைக்கும் சபரிமலை ஐயப்பனின் சிலை எங்கிருந்து வந்தது பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.